அன்பு உள்ளங்களுக்கு அடியேனின் பணிவான வணக்கங்கள். நாம் கடந்த 1.5 ஆண்டுகளாக மகாபாரதம் என்னும் வாழ்வியல் காவியத்தை, அதுவும் பாண்டவர்களின் 12 ஆண்டு வனவாச கால எபிசோடுகளை பார்த்து வருகிறோம். அதிலே பாண்டு புரோஸ் சந்திக்கிற சில பாத்திரங்கள் பல வாழ்க்கை தத்துவங்களை அவர்களுக்கு உணர்த்துகின்றன. அதன் மூலம் அவர்கள் மன உறுதியும் எந்த சவாலையும் எதிர்கொள்ளும் பக்குவத்தை அடைகிறார்கள். எனவே நாமும் அப்படிப்பட்ட தெரியாத பாத்திரங்களை தெரிந்து கொண்டு என்ன செய்ய போகிறோம்? நம்ம லைஃப்பில் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஸ்ட்ரெஸ் இல்லாத வாழலாமே. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பதின்பருவ சிறுவர்களிலிருந்து தொடங்கி படித்து நல்ல உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூட சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் பயந்து தற்கொலை செய்து கொள்ளும் அவலங்களை பார்த்து வருகிறோம். நாளிதழ்களில் இவைதான் செய்திகள். சரி, தொலைக்காட்சி அங்கேயும் இதே தான். இப்படி எல்லா ஊடகங்களிலும் இம்மாதிரியான செய்திகளையே பார்த்து பார்த்து மனது பதை பதைத்து போயிருக்கும் நாம் மகாபாரதம் போன்ற காவியங்களை படித்தாலே போதும், எல்லா மனச்சோர்வுகளுக்கும் மருந்து அதில் இருக்கிறது. இந்த முன்னுரையோடு வாங்க நம்ம மகரிஷி முத்கலர் மானிட உடலோடு சொர்க்கம் செல்ல வாய்ப்பு வந்தும் அதை அவைல் பண்றாரா இல்லையான்னு பார்ப்போம். இது முத்கலர் சரித்திரம் 6ஆம் பகுதி. முன்கதை தெரிய அந்த பகுதிகளை பார்த்துவிட்டு இதை பாருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். துர்வாச முனிவர் முத்கலருக்கு மனித உடலோடு சொர்க்கம் செல்வதற்கான VIP பாஸை கொடுத்துவிட்டு மறைஞ்சோடுறார். காரணம் என்ன? முத்கலரோட பொறுமையும் சகிப்புத்தன்மையும் தான். சரி, தேவதூதன் ஊர்மிளனும் வந்தாச்சு. வாங்க போகலாம் ரிஷியே என்கிறான். சொர்க்கம் எப்படி இருக்கும் என்று முத்கலர் வினவ சொல்ல ஆரம்பிக்கிறான் ஊர்மிளன். மகரிஷி, சொர்க்கம் பற்றி சில விஷயங்களைத்தான் கூறினேன். இப்போது மேலும் கூறுகிறேன், கேளுங்கள். சொர்க்கலோகத்தில்தான் 33,000 யோஜனை அளவிற்கு பொன்னை போல் மின்னும் மேருமலை இருக்கிறது. இந்த மலையில் நீரூற்றுகள், ஆறுகள், குளங்கள், ஏரிகள், அருவிகள் என்று சகலமும் இருக்கின்றன. இங்கே இருள் என்ற பேச்சுக்கே இடமில்லை. எங்கும் ஒளி வெள்ளம். ஆனால் வெப்பமில்லை. பதிலாக இதமான பதமான நிழல் உண்டு. அது மட்டுமா, எல்லா வகையான கனி மரங்கள் உண்டு. இந்த பழமரங்களோட சிறப்பு என்ன தெரியுமா மகர்ஷி? ஆண்டு முழுவதும் கனிகளை தரும். இந்த மரங்களில் எல்லா விதமான பறவைகளும் சக்கரவாகம் உட்பட வந்து வசிக்கின்றன. காட்டு விலங்குகள், மாமிசம் உண்ணும் பட்சிகளுக்கு இங்கே நோ ஸ்பேஸ். மான்களும் மயில்களும் அச்சமின்றி துள்ளி விளையாடும்.
அது மட்டுமா? இன்னும் கேளுங்க மகரிஷி. இந்த லோகத்தில் யாருக்குமே பசி தாகம் இருக்காது. அதனால் வியர்வை, மூத்திரம், மலம் இதற்கெல்லாம் இடமே இல்லை. காலக்கணக்கு இங்கு வருபவர்களுக்கு உடல் அளவில் நின்றுவிடும். எவ்வளவு சாப்பிட்டாலும் அது உணர்வாக மட்டுமே இருக்கும். அதனால் நரை, திரை, மூப்பு இது எதுவுமே கிடையாது. தேவர்களைப் போலவே பளபளவென்று தேஜஸோடு இருப்பார்கள். கேட்டுக்கொண்டிருந்த முத்கலர் முகத்தில் எந்தவிதமான உணர்ச்சிகளும் காணப்படவில்லை. ஆனால் ஊர்மிளன் தொடர்ந்தான். சொர்க்கவாசிகள் நடந்தும் போகலாம், பறந்தும் போகலாம். இங்கு பெரியவர் சிறியவர் என்ற பேதம் கிடையாது. அதனால் யாரும் யாருக்கும் மரியாதை தர வேண்டிய அவசியமும் இல்லை. ஏழை பணக்காரன் என்று யாரும் கிடையாது. All are equal. அதேபோல் இந்த இடம் பொல்யூஷன் ஃப்ரீ. எப்போதும் சுகந்த நறுமணம்தான். எல்லாவற்றையும் எல்லோரும் என்ஜாய் பண்ணலாம். கால அளவு எதுவும் கிடையாது. மொத்தத்தில் எந்த புறம் திரும்பினாலும் இன்பம் இன்பம், சந்தோஷம், ஆனந்தம், குதூகலம்தான். இதுதான் மகரிஷி சொர்க்கம். ஆனால் பாருங்க, நம்ம முத்கலர் மெரினா பீச்சில் கண்ணகி சிலை போல அப்படியே நிற்கிறாரு. திடீர்னு ஜெர்க்காகி, ஏன்பா ஊர்மி, இப்படி இன்பம் மட்டுமே உள்ள ஒரு உலகில் எப்படி எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள்? என்ன மகரிஷி இப்படி ஒரு கேள்வி? எல்லோரும் சந்தோஷம் மட்டுமே வேண்டும் என்று தானே சொர்க்கம் வந்திருக்கிறார்கள். இருக்கலாம், ஆனால் ஆனந்தம் சந்தோஷம் எல்லாமே இனிப்பு மாதிரி தான். அளவுக்கு மீறி போனால் திகட்டிவிடும். தேனில் விழுந்து மூழ்கிய தேனீ போலாகிவிடும். கேட்ட ஊர்மிளன் அதிர்ச்சிக்கு உள்ளாகினான். ஆனால் அதற்கடுத்து சொர்க்கத்தை பற்றிய ஒரு பேரதிர்ச்சிக்கு உள்ளாக்கும் ஒரு விஷயத்தை மகரிஷியிடம் பகிர்கிறான். அதை கேட்ட அவர் என்ன செய்தார்? காத்திருங்கள் நேயர்களே, அடுத்த பதிவில் பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலைன்னா உடனே பண்ணுங்க. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. கமெண்ட்டை சேனல் காலத்திலேயே போடுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.